Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். வீண் எதையும் வீணாக்காமல் இருங்கள், அதுவே சேமிப்பு. இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன் நம்சார். Thank you Dinesh. ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டுல வந்து ஒரு ரூல் இருந்துச்சு, வித்தியாசமான ரூல். இந்த கதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பட் இருந்தாலும் இது வேற வெர்ஷன்ல சொல்றேன். என்ன அப்படின்னா, அந்த கதை வந்து அந்த நாட்டுல வந்து ஒரு அரசர், எந்த அரசர் இருந்தாலும் அந்த அரசர் வந்து வெறும் 5 வருஷத்துக்கு மட்டும்தான். 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அரசரை கொண்டு போய் காட்டுல விட்டுருவாங்க. காட்டுல விட்டோம்னா மிருகங்களை கடிச்சு சாப்பிட்ரும். ஸோ 5 வருஷத்துக்கு மேல அவங்களுக்கு எந்த அரசனுமே உயிரோடு இருக்கக்கூடாது. இது கேட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசன் ஆக வேண்டிய அந்த விஷயத்துக்கே அவங்க வரவே மாட்டாங்க. ஐயோ, கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளை புலியெல்லாம் சாப்பிட்ரும், நம்ம 5 வருஷத்துக்கு செத்து போகணும், அதுக்கு வேண்டாம், நான் ரொம்ப நாள் வாழணும்னு நினைக்கிறேன்னு யாருமே வரமாட்டாங்க. சிலவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, வாழ்ந்தா ராஜாவா வாழலாம், செத்தா ராஜாவா செத்துட்டு போகலாம், பரவாயில்ல, ஆனா 5 வருஷம் நம்ம ராஜாவா இருக்கோம்ல, அது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த போஸ்ட் எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் அந்த போஸ்ட் எடுத்து 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா மக்களும் ஊர் கூடி வந்து ஒரு கடற்கரையில வந்து ஒரு போட் வந்து நிற்கும். அந்த போட்ல வந்து எல்லாரும் கையசைச்சு பை பை சொல்லி அவரை வந்து அந்த போட்ல போய் அக்கறையில் உள்ள இந்த காட்டுல கொண்டு போய் அவரை விட்டுருவாங்க. காட்டுல விட்டோம்னா அங்க வந்து கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும். அது ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து கடிச்சு சாப்பிட்ரும். அதனால அவங்க எல்லாருமே 5 வருஷம் கழிச்சு காட்டுக்கு போய் இறந்துருவாங்க. அப்புறம் இப்போ வந்து ஒரு டைம் வருது, ராஜாவே இல்லை. அப்புறம் வந்து ஒரு ராஜாவா நியமிக்கிறாங்க. அந்த ராஜா வந்து அருமையா ஆட்சி பண்றாரு, ரொம்ப நல்லா ஆட்சி பண்றாரு, மக்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்றாரு, மக்களுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து பண்றாரு. அவரு காலகட்டத்துல அவங்க நாடும் நல்லா இருக்கு, மக்களும் நல்லா இருக்காங்க, நல்ல வியாபாரம் நடக்குது, எல்லாமே ரொம்ப நல்லா அருமையா நடக்குது. அப்புறம் வந்து 5 வருஷம் ஆயிடுது. 5 வருஷம் ஆனோடனே, ஆனா அந்த ரூல் வந்து அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. மக்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு ரொம்ப ஹெவியா இருக்கு. ஐயோ 5 வருஷம் ஆயிடுச்சே, இந்த ராஜா போயிடுவாரு, அடுத்த ராஜா எப்படி வருவாரோ தெரியல, ஆனா 5 வருஷத்துக்கு மேல இந்த ராஜா வச்சுக்கூடாது, அதுதான் நம்ம சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ரொம்ப துக்கமா எல்லாரும் வராங்க. வந்து பை பை சொல்றதுக்கு எல்லாம் நிக்கிறாங்க. நிற்கும் போது ராஜா வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு, எனக்கு நான் ஒரு போட் ரெடி பண்ணியிருந்தேனே, எங்க அந்த போட் அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய போட் வருது. அந்த போட்ல எல்லாம் ஃபுல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி அப்படியே ஆரவாரத்தோட அந்த போட் வருது. மக்கள்லாம் வந்து, ராஜா நீங்க எப்படி ராஜா, நீங்களே இப்ப போய் ஒரு அரை மணி நேரத்துல காட்டுக்குள்ள போக போறீங்க, எப்படி ராஜா இவ்வளவு சந்தோஷமா போட்டை கூப்பிடுறீங்க அப்படின்னோடனே, அதுவும் நீங்க எல்லாரும் போற போட்டுல உங்களோட போட் ஏன் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு ராஜா சிரிச்சுட்டு சொன்னாரு. நான் வந்து 5 வருஷம் கழிச்சு இந்த நாட்டுல இருக்கக்கூடாது, காட்டுக்கு போகணும்னு தானே விதி. எல்லாரும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்ப நான் வந்து இதை பிளான் பண்ணேன். என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, நான் ராஜாவா இருக்கும்போது மொத வருஷ கடைசியில நம்ம ஊர் வேட்டையாடுறவங்களே அவங்க எல்லாத்தையும் நான் வந்து அந்த காட்டுக்கு அனுப்பிச்சேன். அவங்க என்ன பண்ணாங்க, போய் அந்த காட்டுல இருக்கிற கொடிய மிருகத்தெல்லாம் அவங்க வேட்டையாடிட்டாங்க. அடுத்த 2வது வருஷம் முடிவுல நான் என்ன பண்ணேன்னா, இங்க இருந்து விவசாயிகள்லாம் தான் நான் வந்து அவங்கள அந்த காட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். அந்த விவசாயிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, காடெல்லாம் கொஞ்சம் சீர் பண்ணி விவசாயத்துக்கு அவங்க வந்து நிலத்தை ரெடி பண்ணாங்க. 3வது வருஷம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, 3வது வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, இங்க இருந்த சிறந்த கட்டமைப்பாளர், ஆர்கிடெக்ட்ஸு, பில்டிங் கட்டுறவங்க அவங்கள எல்லாம் நான் 3வது வருஷம் கடைசியில அனுப்பிச்சிட்டேன். 4வது வருஷம் வந்து இங்க வந்து புதுசா அப்ளை பண்ணவங்க, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, இவங்களை எல்லாம் வந்து ஒரு குரூப்பா வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க போய் சட்டத்திட்டம்லாம் போட்டு கண்ட்ரியை வந்து ரெடியா வச்சிருக்காங்க. இப்ப 5வது வருஷம் முடிஞ்சிருச்சு, நான் அங்க போறேன். ஆனா நான் வந்து நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு சட்டம், காட்டுக்கு போறது சட்டம். ஓகே, அந்த சட்டத்தை நான் மீறல, அந்த ரூலை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். ஆனா நான் போக வேண்டிய இடம் நான் எப்படி இருக்க போறேன்னு யாரும் முடிவு பண்ண தேவையில்லை இல்லையா? ஏன்னா நான் வந்து அந்த முடிவு எடுக்கும் போது நான் ஒரு ராஜாவா இருந்தேன். நான் ராஜாவா இருந்து முடிவு எடுக்கிறது எதையுமே யாரும் மாத்த முடியாது. அதனால நான் வந்து ராஜாவா அந்த முடிவு எடுத்தேன். இப்ப நான் வந்து காட்டுக்கு போறேன். காட்டுக்கு போல, நான் வந்து என்னோட நாட்டுக்கு போறேன். என்னோட நாட்டுல எல்லா விஷயமுமே இருக்கு, அரண்மனையில இருந்து எல்லாமே ரெடியா இருக்காங்க. நான் போய் இப்ப நான் வந்து அங்க போய் ராஜாவா இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஒவ்வொரு அரசனும் வரும்போது 5 வருஷம் நல்லா ஜாலியா அனுபவிப்பாங்க. அந்த லாஸ்ட் டே போகும்போது ரொம்ப ரொம்ப துக்கமா போவாங்க. ஏன்னா அவங்க வந்து அரை மணி நேரத்துல அந்த கொடிய மிருகங்கள்லாம் சாப்பிட்ரும். ஆனா இந்த ராஜா எவ்வளோ நல்லா பிளான் பண்ணியிருக்காரு, இவ்வளோ ஒரு அருமையான ராஜா விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து மக்கள்லாம் கேட்கறாங்க, எங்க ராஜா இப்ப நீங்க போறீங்க, நாங்க வந்து உங்க நாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களா வரலாமா அப்படின்னோடனே, ஆமா நான் வந்து இன்னும் ராஜாவா தான் இருக்கேன், நான் இந்த இடத்த விட்டு போய் அக்கறைக்கு போனாதானே என்னோட ராஜா வந்து நான் இல்லாம போவேன். நான் இப்போ ராஜாவா சொல்றேன், யாரெல்லாம் என்னோட வரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க எல்லாம் பேர் கொடுத்துருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுறேன். அதுக்கும் நான் வந்து போட்லாம் ரெடி ஆயிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்கும் நான் போட்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவோட யாரெல்லாம் இஷ்டமோ எல்லாம் போயிடுறாங்க. போனோடனே அந்த அக்கறையில இருக்கிற சில மக்கள் வந்து நின்னுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. நின்னுட்டு அவங்க யோசனை பண்றாங்க, நம்ம போகணுமா போகக்கூடாதா, தப்பா ரைட்டா, நம்ம எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போறது, எப்படி நம்மளோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் விட்டுட்டு போறதுன்னு யோசனை பண்றாங்க. ஆனா போறவங்க வந்து ஒரு தீர்க்கமா இல்ல, நமக்கு ஒரு நல்ல லீடர் கிடைச்சிருக்காரு, அந்த நல்ல லீடர் வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு கேரண்டி அவர் நல்லா பாத்துக்குவாரு. ஏன்னா அவர் போறதுக்கு முன்னாடி இவ்வளவு நல்ல பிளானிங்ல இருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் அவருக்கு தெரியுது. அப்போ அந்த அரசனோட கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு நாட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்மளும் அதோட வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க எல்லாம் முடிவெடுத்து போயிடுறாங்க.
இந்த முடிவெடுத்து போகாதவங்க அவங்க வந்து அடுத்த அரசன் வருவாருன்னு காத்துட்டு இருக்காங்க. அடுத்த அரசன் வராரு. அடுத்த அரசன் வந்து எது பண்ணாலுமே இவங்களுக்கு திருப்தியாவே இல்லை. ஏன் திருப்தியா இல்லை அப்படின்னா, ஏற்கனவே இருந்த அரசன் வந்து அவரோட ரொம்ப ஒரு டேலண்டடான, ரொம்ப ஒரு எக்ஸலண்டான, ரொம்ப பிளான் பண்ணி நல்லா பண்ண அரசன் இருந்தார். இப்ப இந்த அரசன் வந்து எது பண்ணாலுமே இவங்களுக்கு திருப்தியாவே இல்லை. போனவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. போகாதவங்க ஏன் இந்த முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப துக்கமா இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அடுத்த முடிவு மாத்தணும் அப்படின்னா மினிமம் 5 வருஷம் ஆகும். 5 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். எப்பொழுதுமே வாழ்க்கையில நல்ல முடிவு எடுக்க முடியாதவங்க, டெசிஷன் மேக்கிங்ல போரா இருக்கவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியாது. அவங்க எப்பொழுதுமே எந்த கட்டத்துல இருக்காங்களோ அந்த கட்டத்திலே நின்னுட்டு ஸ்ட்ரக் ஆயிக்குவாங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க நீங்க பாருங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் சூஸ் பண்ற ராஜா எந்த ராஜாவா இருக்கும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கையில இல்ல, நம்ம கையில இருக்கிற விஷயத்த நம்மளோட ஸ்ட்ரென்த்தை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம நல்ல ராஜா கடியில இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கை சுபிட்சமா இருக்காது. ஓகேயா? உங்களுக்கு இந்த தாட் பிடிச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கதைகள் ஏதாவது நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. ஓகேயா?